நீ அவியல் தான் மக்கா வைக்க போகிறோம். அவியலுக்குள்ள காய்கறி என்ன இருக்குது? பொடலங்காயும் வெள்ளரிக்காயும் வேங்காமல் இருக்காவ, நீங்கள் வாங்கி விடுங்க. எப்படி வைப்போன்னு பார்ப்போம். இனி காய்கறியை வெட்டி இந்த தண்ணியில் போடணுமாக்கா. காய்கறி வெட்டியாச்சு மக்கா. இனிமே அவியலுக்கு ரெடி பண்ணுவோம். தேங்காய் கொஞ்சோல ஊற்றி விடுவோம். இனி நறுக்கி வச்சிருக்க காயே போடுவோம். மக்களை, நாளைக்கு திருக்கார்த்தியல், எல்லாரும் திருக்கார்த்தியல் கொண்டாடுங்க. கொழுக்கட்டை வைங்க. நாங்களும் நாளைக்கு கொழுக்கட்டை தான் வைப்போம். ஓலை கொழுக்கட்டையும் வாழை இலை கொழுக்கட்டையும் வைப்போம் நாளைக்கு. நீங்களும் அவிங்க, சாமி கும்பிடுங்க. காய்கறி வேகட்டும் மக்கா. இனிமே மஞ்சத்தூள், கல் உப்பு. சரி, வேகட்டும் என்ன காய். சீரகமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிடுவோம். காய்கறி வந்துட்டு தயிரை ஊற்றிக்கிடுவோம். கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கிடுவோம். தேங்காய் போட்டுக்கிடுவோம்.
அவியல் கூட்டு ரெடி ஆகிட்டுமாக்கா. இனிமே மல்லிகீரை போட்டுக்கிடும். மல்லிகீரை போட்டு இறக்க வேண்டியதுதான். முத கொஞ்சம் இதில் தேங்காய் ஊற்றிருக்கோம், இன்னும் கொஞ்சம் இதில் தேங்காய் ஊற்றணும். லாஸ்ட்டில் தேங்காய் ஊற்றினா தான் நல்லா வாசமாக இருக்கும். மக்களே, இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. என்ன நாளைக்கு சமையலில் சந்திப்போம் மக்கா. பாய்.